இந்த மேடையில் இவ்வளோ நேரம் நம்மளோட இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் நம்மளுடைய மரியாதைக்குரிய அமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் அதாவது புதாக சொல்லுவாங்க அரசியல் இதுவும் இந்த நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் வந்து ஓய்வு நேரம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் ஆனா உண்மையிலேயே இந்த நேரத்திலையும் இந்த கடுமையான நேரத்திலையும் அவர் இவ்வளோ நேரம் இருக்கிறது உண்மையிலேயே சார்

பொதுவா வந்து இது தப்பு கிடையாது தாய்மார்கள் நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் காவல்துறைக்கும் சரி இங்க வந்திருக்க எல்லா உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம் பணிவான வணக்கங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இருக்கிறதுல என்னோட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் இவ்வளோ அருமையாக நீங்கள் வந்து நல்ல மனசோட விழுப்புரம் மக்கள் எல்லாம் வந்திருக்கீங்க அவர்கள் வந்து இந்த மேடையில் இருக்கும் போது தயவு செய்து ரெண்டு கையும் கோப்பி நல்லா நீங்க பாராட்டுங்க கை தட்டுங்க உங்க உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது வேற மருந்தே தேவையில்லை கை கட்டல் தான் மிக சிறந்த ஒரு ஊக்கம் மிக சிறந்த ஒரு குளுக்கோஸ் அது நல்லா அள்ளி கொடுங்க காசு பணம் வேணாம் அந்த சந்தோஷத்தையும் வாழ்த்து நீங்க நல்லா அருமையாக எடுத்துக் கொடுங்க நல்லா இருப்பீங்க அவங்க நல்லா இருப்பாங்க அதாவது ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் மேடையில் இருக்கும் போது என்ன பேசணும்ன்ற ஒரு பெரிய பதட்டம்லாம் இருக்கும் ஆனா அவங்க விட ஒரு அந்த பதட்டமே கிடையாது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு ஃபீல் வெரி லைட் ஏன்னா ஆரம்பத்துல இருந்து என்ன அவ்வளவு அருமையா பாத்துக்கிட்டீங்க இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துல ஒரு டிசிப்ளின் இருக்கும் இதுல வந்து டக்குன்னு நாங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க நான் ஒன்னு கவனிச்சேன் அங்க துஷாசன் வந்து மைக்க தட்டி கீழே வந்திருப்போம் ஐயோ மைக் போச்சு போல் இருக்கு அப்படின்னு நினைச்சேன் என் மைண்ட்ல வந்து தாட் அது மட்டும்தான் ஆனா அங்க அம்மா சொன்னாங்க மைக்கு போலாம் போகுது பிள்ளைக்கு எதுவும் ஆகல அப்படின்னாங்க மனசு அடுத்த ஒரு சந்தோஷமா இருக்கணும் நல்லா இருக்கணும் வாழ்த்துக்கூடிய மனசு நம்ம நாட்டுல எல்லாமே கொஞ்சம் தாமதமா தான் வரும் ஆனா வரும் வரும் நம்மங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க அரசாங்கம் கூட நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இல்லையா சில பேரை பார்த்த உடனே புடிச்சு போவோம் சில பேரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் இல்லையா நம்மளும் அப்படிதான் பார்க்க பகையே பிடிக்கும்னு நினைச்சிக்கோங்க ஆனா பிடிச்ச பயணம் இல்ல அதுதான் சொல்றேன் தப்பு பண்றவங்க ஜெயிப்போம்னு நம்புறாங்க நல்லது பண்ற நீங்க நாம ஜெயிப்போம்னு நம்புவோம் கண்டிப்பா ஜெயிப்போம் என்னோட உடைய நம்பிக்கை நமக்கு என்ன எழுதி போட்டு வச்சிருக்கோ அந்த கதைகள் என்ன எழுதி இருக்காங்களோ அது நிச்சயமா நடக்கும் சோ அதுக்காக நீங்க உங்க மனித விட்டுராதீங்க நம்பிக்கை வைங்க எனக்கு ரொம்ப ஒரு அதாவது என்ன பாரமா இருக்குன்னா ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் என்ன சாதிச்சிருக்கோ என்ன சாதிச்சிருக்கோ சொல்ல வேண்டியதா இருக்கு ஏன் அப்படி சொல்றது அவசியமே இல்லைங்க இட்ஸ் ஓ சார் நீங்கள் எதிர்பார்க்கறது பாவமோ பரிதாபமாக பண்ணணும்னு கிடையாது எங்களுக்கும் சரி சமானமான அந்த வரியாத ஏற்றுக்கொள்ளுங்க அது மட்டும் தான் வாட் வி ஆர் எங்களை நாங்கள் எப்படி இருக்கோ அப்படி ஆக்செப்ட் பண்ணுங்கன்றாங்க அதான் சொல்றேன்ல நடக்கும் நம்ம அதை அழிக்க முடியாது அந்த அழிவனே கிடையாது நிச்சயமாக நல்லதே நடக்கும் நீரின்றி அமையாத உலகு இது வள்ளுவரின் வாக்கு பெண்ணின்றி அமையாத ஒழுக்கு இதுதான் உண்மையான வாக்கு ஆண்கள் நாம தான் பெரிய பலசாலி நினைக்கிறோம் ஆனா ஒரு தாய் ஒரு பிரசவ வழியில குழந்தையை பெற்றுக்கும் அதுக்கான வழி எந்த ஆனாலையும் வேறு பண்ண முடியாது இல்லையா அதே மாதிரிதான் நீங்க இந்த சமுதாயத்துல எவ்வளவு தாங்கிருக்கீங்க உண்மையான பலசாலி நீங்க தான் நல்ல தாங்கும் சக்தி உங்களுக்கு இருக்கு ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு விழுப்புரம் மண்ணுக்கு என்னுடைய முதல் வணக்கங்கள் என்னுடைய உண்மையான அதாவது உள்ளேந்து என்னால் மரமாத நன்றி இந்த மாதிரி ஒரு விழா நம்ம இந்தியாவில் எங்கேயுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை இங்க மட்டும்தான் அவ்வளவு அழகா நடத்துறீங்க உங்களுக்கு பெரிய மனசு நல்ல உள்ளம் நீங்க என்னைக்குமே நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட இன்னைக்கு ஐஸ்வரியத்தோட நல்லா இருக்கணும் ஆசைப்படுறேன் எல்லாரும் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் நான் கோடி கோடி சம்பளம் வாங்கல ஆனா உண்மையிலே சொல்றேன் எப்பயுமே ஒரு நிகழ்ச்சிக்கு எல்லாம் போகும்போது இல்ல எதுனா ஒரு காலேஜ் எல்லாம் போகும்போது எங்களுக்கு நாங்க ஏதாவது தொகை கேட்போம் வாங்கி போறோம் உங்க சைட்ல இருந்த தொகை ஆஃபர் பண்ணும்போது நான் வேண்டாம் ஆனா அப்புறம் யோசிச்சு அவங்க சொன்னாங்க கிஃப்டா கொடுக்குறோம் அப்படின்னாங்க அது குட் லக்கா எடுத்துக்கிட்டேன் அதிருஷ்டமா எடுத்துக்கிட்டேன் இப்ப சொல்றேன் நீங்க கொடுத்த தொகையில ஆல்ரெடி ஒரு ஒருத்தர் கால் இறந்துருக்காங்க உணவு அவருக்கு கால் வாங்குறதுக்கான அட்வான்ஸா போய் சேர்ந்துச்சு

யார் என்ன செய்யணும் சரி நீங்க தொடர்ந்து நீங்க பண்ற நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க உங்களோட நல்வாழ்த்துக்கு கூட என்னைக்குமே இருக்கணும் இதுதான் நீங்க எங்களுக்கு கொடுக்குற பெரிய கிஃப்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப லேட்டா கூப்பிட்டுருக்கீங்க என்ன போன வருஷம் கூடுவே இல்லை போங்க அது முதல்ல வாணி மாதிரி இந்த பங்கு போனா வந்தா சரி அடுத்த வாட்டி கூப்பிடுவாங்க மாதிரி நான் கூப்பிடவே இல்லை உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன் என்னுடைய அடுத்த படம் நானும் ஜிவி பிரகாஷ் அவர் சேர்ந்து நடிக்கிற படத்துல உங்களுக்கான ஒரு பாட்டு உங்களோட குரல் உங்களோட பேச்சு

நல்ல செய்ய செஞ்சுக்கிட்டே இருங்க யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தவறுக்காக ஒட்டுமொத்தம் எல்லாரையும் மட்டம் கட்ட கூடாது எந்த தான் தப்பு பண்றவங்க இல்ல சொல்லுங்க அதனால அப்படி நீங்க எல்லாம் சாதிக்கிறீங்கன்றதான அமைச்சரையா இவ்வளவு நேரம் இருக்காரு அதே ஒரு நல்ல அடையாளம் இங்க என்ன வெற்றி ஆரம்பிச்சிருக்கு நிறைய சாதிக்க வேண்டியிருக்கு கீப் இட் கோயிங் தேங்க்யூ சோ மச் லவ் யூ ஆல் அண்ணூ வாடி நேரம் தேடி சென்ற வாழவில்

தேங்க்யூ யூ ஸோ மச் அண்ட் அதே டயர்ஸ்ல மற்ற பெரியவர்களுக்கு கூட நான் எரிக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு டு மிஸ்டர் ஜெஃப்ரீ அஸ் வெல் கொரியோகிராஃபர் தேங்க் ஸோ மச் வா கனிங் அண்ட் தேங்க்யூ யூ ஆல் தேங்க் ஸோ மச் மைக் கொடுத்தனல யூர் ஃப்ரெண்டர் நீ எங்க போனா எங்க மச்சா